ஹலோ கைஸ், நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி பார்க்க போகிற அப்டேட் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் சீரியலில் ஆக்ட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நம்ம தீபா, ஸோ ஆர்த்திகா அவங்க ரீசெண்டாக ஒரு ஜுவல்லரி ஷாப்க்கு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஆட் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஒரு ஆடில் அவங்க வந்து சூப்பராக வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு விளம்பரம் இப்போது சோஷியல் மீடியா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்த்திகா அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு வீடியோ கிளிப்பு தான் இப்போது சோஷியல் மீடியா ஷேர் ஆகியிருக்கு. அந்த சின்ன க்யூட் க்யூட்டாக பிக்சர்ஸ் தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ நம்ம தீபா அவங்க அப்படி என்ன ஆட் கொடுத்துருக்காங்க, எதுக்காக, எந்த கடை, ஸோ அப்படின்றத பார்க்கலாம். தங்க மயில் ஷாப். ஸோ இந்த ஒரு ஷாப்க்காக தான் அவங்க வந்து ஆடிப்பெருக்கு ஆடிப்பெருக்காக நிறைய பேர் வந்துட்டு போய் தாலி, அதுக்கப்புறம் பொண்ணுங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஜுவல்லர்ஸ் இந்த மாதிரிலாம் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அதுக்காக வந்துட்டு ஆடிப்பெருக்குக்காக இந்த ஒரு விளம்பரத்தை நம்ம தீபா அவங்கள ப வச்சு எடுத்து இப்போது சோஷியல் மீடியா பக்கத்தில் பார்த்திங்கன்னா அவங்க ஒரு விளம்பரமாக ஆடாக வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம தீபா அவங்க நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது நமக்கு ரொம்பவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அவங்களுக்கும் இன்னும் ரொம்பவே ஹாப்பியாக இருந்திருக்கும் இந்த ஆட் பண்ணும்போது. ஸோ பார்க்கவே பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்யூட்டாக இருந்தாங்க. ஸோ இந்த ஒரு க்யூட் அப்டேட் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.